உங்களுக்கு வீக்கான சிக்னல் வந்தாலும் அந்த சிக்னலை பார்க்குறீங்க, ஒரு 10 டைம்ஸ் அப்படியே மல்டிப்ளை பண்ணி அந்த சிக்னலை ஒரு 5 dB லெவலுக்கு அப்படியே இம்ப்ரூவ் பண்ணி இந்த பூஸ்டரோட இன்புட்ல கொடுக்குறது. ஸோ இது பாருங்க ஆக்டிவ் டைப். இதுல பாருங்க என்னோட இன்புட்ல பாருங்க ஒரு பேண்ட் பாஸ் ஃபில்டர், அதுக்கப்புறம் ஒரு மாடியூல், ஒரு ஹைபிரிட் மாடியூல், அதுக்கப்புறம் பாருங்க ஒரு பாஸ் ஃபில்டர் போட்டு இதுல இருந்து அவுட்புட் ஆகுது. ஸோ நீங்க எந்த ஏரியாவில் இதை வைக்கிறீங்களோ அந்த ஏரியாவை சுத்தி பாருங்க, அந்த சிக்னல் வந்து இங்க ரிசீவ் ஆகிட்டே இருக்கும். ஸோ அப்படியே இருக்கும்போது பாருங்க உங்களுடைய மொபைல் போன்ல பாருங்க நண்பர்களே, உங்களுடைய மொபைல் போன்ல நீங்க எல்லாம் டவர் இல்லைன்னு சொன்னீங்க இல்லையா, அது உங்களுடைய கெயின் வந்து அப்படியே பூஸ்ட் பண்ணிடும். ஸோ உங்களுக்கு எந்த இன்டரப்ஷன் இருக்காது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஒரு நல்ல டாபிக், அருமையான டாபிக். முதல்ல வந்து கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் ஆகாதீங்க. ரொம்ப பிரயோஜனமா இருக்கும், உங்களுக்கும் சரி உங்களை சார்ந்தவர்களுக்கும் சரி, ரொம்ப ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். ஸோ அதாவது நண்பர்களை பாருங்க, எங்கிட்ட தினந்தோறும் பாருங்க டெய்லி 1-2 கஸ்டமராவது என்கிட்ட கேட்குறாங்க, அண்ணே நான் மலையில இருக்கேன், அண்ணே நான் அண்டர் கிரவுண்ட்ல இருக்கேன், அண்ணே நான் ஒரு பெரிய ஹில்ஸ் ஏரியாவில் இருக்கேன், அண்ணே நான் வந்து ஒரு கிராமத்தில் ஒரு இன்டீரியரா நான் என்னோட தோட்டத்துக்குள்ள இருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஸோ இவங்க எல்லாருக்குமே பாருங்க ஒரு ப்ராப்ளம் நடக்குது. என்னன்னா அவங்களுடைய செல்போனுக்கு கரெக்டான சிக்னல் ரிசீவ் ஆகாது. அதுக்கப்புறம் பாருங்க அந்த இடத்துல ஒரு மோடம் வைக்கணும் அப்படின்னு சொன்னா, இன்டர்நெட்டுக்காக ஒரு மோடம் வைக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு கரெக்டான சிக்னல் கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் நம்மகிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க எல்லாத்துக்குமே ஒரு அருமையான சொல்யூஷன், ஒரு அருமையான அருமையான சொல்யூஷன். அதாவது பாருங்க GSM booster அப்படின்னு சொல்லலாம், இல்லை GSM repeater அப்படின்னு சொல்லலாம், நம்ம மொபைல் ஃபோன் சிக்னலுடைய ரிப்பீட்டர் அப்படின்னு சொல்லலாம், நம்ம இன்டர்நெட் சிக்னலுக்கு உண்டான ஒரு ரிப்பீட்டர் அப்படின்னு சொல்லலாம். எப்படி வேணாலும் நீங்க எடுத்துக்கிடுங்க. அதாவது பாருங்க இதனுடைய ஆப்ரேட்டிங் பேண்ட் விட்த் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்க நண்பர்களே, ஒரு 700 மெகாஹெர்ட்ஸ்ல இருந்து 6000 மெகாஹெர்ட்ஸ் இதுதான் என்னுடைய பேண்ட் விட்த். இந்த பேண்ட் விட்த்துக்குள்ள பாருங்க உங்களுக்கு 2G, 3G, 4G, 5G இந்த டோட்டல் ஃப்ரீக்வன்சி பேண்ட் விட்த் அலோகேஷன் தான் இந்த பேண்ட் விட்த். ஸோ இந்த பேண்ட் விட்த் லோயர் சைடு இது, ஹையர் சைடு இது. இந்த பேண்ட் விட்த்தில் ஒரு சிக்னல் வந்து சேட்டலைட்ல இருந்து அப்படியே நீங்க டவுன்லோட் ஆகும்போது இந்த சிக்னலை பாருங்க, இந்த ஆண்டனா மூலமா தான் ஆண்டனா டாப்ல இருக்கக்கூடிய டாப், நம்ம வீட்டினுடைய டாப்ல எவ்வளவு மேக்சிமம் ஹைட்ல வைக்கணுமோ அந்த ஹைட்ல இதுல ஒரு நீங்க ஒரு ஆண்டனா வைக்கிறீங்க, அதுல ஒரு டைபோல் இருக்கு, அந்த டைபோல்ல இருந்து ஒரு அவுட்புட் எடுக்கிறீங்க. அந்த அவுட்புட்ல இருந்து பாருங்க இதுதான் வந்து பூஸ்டர். இந்த இதுல இருந்து வரக்கூடிய ஒரு அவுட்புட், அதாவது 75 ohms impedance coaxial cable மூலமா இதுல ஒரு இன்புட் கொடுக்குறோம். இதுல பாருங்க இதை ஆப்ரேட் பண்ணி இது ஒரு ஆக்டிவ் ஒரு செட்டப், ஒரு ஆக்டிவ் பூஸ்டர். அதனால பாருங்க உங்களுக்கு சப்ளை வோல்டேஜ் கொடுத்துருக்காங்க 12 volt 2 ampere. So இதை பிளக் இன் பண்ணிடுறோம். இங்கிருந்து ஆண்டனோட அவுட்புட் எடுத்து இதுல இன்புட் கொடுத்துறோம். பாருங்க நண்பர்களே, இதனுடைய ஆப்ரேட்டிங் பாருங்க, உங்களுக்கு 700 மெகாஹெர்ட்ஸ்ல இருந்து உங்களுக்கு 6000 மெகாஹெர்ட்ஸ் வரைக்கும் இதுக்குள்ள ஒரு அழகான ஒரு ஹைபிரிட் மாடியூல் இருக்கு. ஸோ நண்பர்களே பாருங்க, இந்த ஆண்டனாக்கு பேர் என்ன வச்சுக்கோங்க, LPDA antenna அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நண்பர்களே பாருங்க, இது வந்து ஹை கெயின், சூப்பர் கெயின் இருக்குது. இந்த ஆண்டனாவை நீங்க உங்க வீட்டுல மாடியில மாட்டும் போது அது உங்களுக்கு வீக்கான சிக்னல் வந்தாலும் அந்த சிக்னலை பாக்குறீங்க, ஒரு 10 டைம்ஸ் அப்படியே மல்டிப்ளை பண்ணி அந்த சிக்னலை அப்படியே வந்து ஒரு 5 dB லெவலுக்கு அப்படியே இம்ப்ரூவ் பண்ணி இந்த பூஸ்டரோட இன்புட்ல கொடுக்குறது. ஸோ இது பாருங்க ஆக்டிவ் டைப். இதில் பாருங்க என்னோட இன்புட்ல பாருங்க ஒரு பேண்ட் பாஸ் ஃபில்டர், அதுக்கப்புறம் ஒரு மாடில், ஒரு ஹைபிரிட் மாடில், அதுக்கப்புறம் பாருங்க ஒரு பாஸ் ஃபில்டர் போட்டு இதுல இருந்து அவுட்புட் ஆகுது. இதுல இருந்து அவுட்புட் எடுத்து இது பாருங்க, இதான் உங்களுக்கு டிரான்ஸ்மிட்டர். நீங்க எந்த ஏரியாவில் இருக்கிறீங்களோ மேக்ஸிமம் டைம் நீங்க எந்த ஏரியாக்குள்ள உங்களுடைய வீட்டில் எந்த இடத்துல நீங்க ஸ்பெண்ட் பண்றீங்களோ அந்த இடத்துல இதுல இருந்து அவுட்புட் எடுத்து இதுல நீங்க கொடுத்துட்டீங்கன்னா இதான் டிரான்ஸ்மிட்டர். ஸோ நீங்க எந்த ஏரியாவில் இதை வைக்கிறீங்களோ அந்த ஏரியாவை சுத்தி பாருங்க, அந்த சிக்னல் வந்து இங்க ரிசீவ் ஆகிட்டே இருக்கும். ஸோ அப்படியே இருக்கும்போது பாருங்க உங்களுடைய மொபைல் ஃபோனில் பாருங்க நண்பர்களே, உங்களுடைய மொபைல் ஃபோனில் நீங்கள்லாம் டவர் இல்லைன்னு சொன்னீங்க இல்லையா, அது உங்களுடைய கெயின் வந்து அப்படியே பூஸ்ட் பண்ணிடும். ஸோ உங்களுக்கு எந்த இன்டரப்ஷன் இருக்காது, இன்புட் இன்கமிங் அவுட் கோயிங். அதே மாதிரி பாருங்க, நீங்க ஒரு சிம் கார்டை போட்டு உங்க வீட்டில் வந்து ஒரு மோடம் வச்சிருப்பீங்க. அந்த மோடத்துக்கு சிக்னல் கிடைக்காம இருந்து இல்லையா, அந்த மோடத்துக்கு பாருங்க இப்போ சூப்பராக சிக்னல் கிடைக்கும். ஸோ முன்னால் என்ன கிடைச்சோ அதுல இருந்து பல மடங்கு உங்களுக்கு கெயின் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கும். சிக்னல் இன்டரப்ஷன் இல்லாமல் சூப்பராக கிடைக்கும். ஸோ உங்களுடைய மொபைல் ஃபோனுக்கும் சரி, உங்களுடைய இன்டர்நெட்டுக்கும் சரி, சூப்பராக மோர் தென் சஃபிஷியன்ட் சிக்னல் வந்து இதன் மூலமாக கிடைக்கிறதுனால உங்களுக்கு ரிசப்ஷனில் எந்த இன்டரப்ஷன் இல்லாமல் சூப்பராக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். சன்புள்ள நீங்கள் ஹில்ஸில் இருங்க, மலைப்பகுதியில் இருங்க, இல்லை ஒரு பள்ளத்தாக்கில் இருங்க, இல்லை ஒரு அண்டர் கிரவுண்டில் இருங்க, இல்லை ஒரு ஏதாவது ஒரு கிராமத்தில் இன்டீரியராக கொஞ்சம் அப்படியே ரொம்ப, அதாவது அந்த ஸ்டேஷன் அந்த ரிப்பீட்டர்லேருந்து ரொம்ப டிஸ்டன்ஸாக இருக்கும்போது சிக்னல் வீக் சிக்னல் இருக்கும். அந்த மாதிரி இடத்துல உள்ளவங்களாம் இதை சூப்பராக பயன்படுத்திக்கிங்க. நிறைய பேர் என்னிடம் நிறைய கேள்வி கேட்டாங்க, ஆனால் இது எப்போ போடுவீங்க எப்போ போடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு பட்ஜெட்டுக்குள்ளே இருக்கணுமே அப்படிங்கிறக்காக தான் நானும் இதை சர்ச் பண்ணி 2 நாளைக்கு முன்னாடி தான் அந்த மெட்டீரியல் வந்துச்சு. ஸோ நண்பர்களே பாருங்க, உங்களுக்கு சூப்பராக இது கிளாரிட்டி கொடுத்துருக்கேன். ஆப்ரேட்டிங் என்ன, என்னோட பேண்ட்வித் என்ன, என்னோட கெயின் என்ன, எப்படி இதை நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கணும், எல்லா டீட்டெயிலுமே கொடுத்துருக்கேன். இது ரிலேட்டட் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா எனி டைம் கால் பண்ணுங்க. நம்ம அருமையான பிரைஸ் கொடுத்துருக்கோம். அருமையான பிரைஸ் யூடியூப் கஸ்டமருக்கு ஜஸ்ட் 6500 ருபீஸ், 6500 ரூபாய் மட்டுமே. இதை பார்த்து கொண்டிருக்கும் உங்களில் யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ சூப்பராக அவைல் பண்ணிக்கிங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பருக்கு, வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோன்லேயே நேர்லேயே வாங்க. நீங்கள் கால் பண்ணி அட்டன் பண்ணல அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஹைன்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க, நம்ம அட்மின் வந்து உடனே லைனுக்கு வந்துருவாங்க. ஸோ நண்பர்களே, இதே போல் தினந்தோறும் வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். நல்ல விஷயத்தை ஷேர் பண்ணுங்க. நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.